வணக்கம். சிங்கபெருமாள் கோவில் நரசிம்ம கஷேத்திரத்துல ஜாபாலி முனிவர் அப்படிங்கிறவர் தவம் செய்து நரசிம்ம தரிசனத்துக்காக இங்க பிரார்த்தனை பண்ணி மகா தபஸ் இருந்த ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில சிங்கபெருமாள் கோவில் அப்படின்னு பாடலாத்ரி அப்படின்னு, பாடலாத்ரினா சிறிய குன்று. ஜாபாலி மகரிஷியினுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட நரசிம்மர் இரணியனை அழித்த அந்த கையோட உக்கிரத்தோட இங்க வந்து காட்சி தருகிறார். அந்த திருக்கோலத்தோடையே இங்க காட்சி தருகிறார். நோய் எதிர்ப்பு முதலான விஷயங்கள், சத்ருக்கள் முதலான தொல்லைகளிலிருந்து தீர்த்துவார் அப்படின்னு பல நன்மைகளை தருகிற ஒரு அற்புதமான வைஷ்ணவ கஷேத்திரமா இருக்கு இந்த சிங்கபெருமாள் கோவில், நரசிங்க பெருமாளுடைய கஷேத்திரம். நரசிங்க பெருமாளை தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் இங்க வந்து தரிசனம் பண்ணினாங்க நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும், நம்ம காரியங்கள் எல்லாம் நிறைவேறும், எடுத்த காரியங்கள் எல்லாத்தையும் ஜெயம் அப்படின்னு தருவார், மனோபலம் தருவார் நரசிங்க பெருமாள் அப்படிங்கிறத. நரசிங்கருக்கு இங்க பானக நைவேத்தியம் நம்ம டெய்லியே பண்ணலாம். பானக நைவேத்தியம் பண்ணி நம்ம கையாலேயே வழங்குற வழக்கமும் இந்த ஸ்தலத்துடைய ஒரு சிறப்பம்சம் இருக்கு. திடீர்னு வந்து நான் நான் பானகம் பண்ணுறேங்க, நான் பானகம் கொடுக்குறேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நூறு ரூபாய் செலுத்தினா பானகம் தருவாங்க. உடனே நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம். இல்லை கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னா ஒரு இரநூறுபாய்க்கோ நூறு ரூபாய்க்கோனாக்கா உடனே பானகம் தயார் பண்ணி கொடுப்பாங்க. நரசிம்மருக்கு பானக நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் புதன்கிழமையில அல்லது ஒரு பிரதோஷத்தின் போது இங்கே வந்து நரசிங்க பெருமாளை வேண்டிட்டு காலையோ அல்லது மாலையோ, பிரதோஷம்னா கண்டிப்பாக சாயந்தரத்தில் வந்து இங்கே பானக நைவேத்தியம் தரிசனம் பண்ணிட்டு பானக நைவேத்தியத்தை வாங்கி வந்தால் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில் ஏற்படுகிற இன்னல்கள் எல்லாத்தையும் போக்கி தந்து நமக்கு எப்போதும் பக்கபலமாக இருந்து சேவை சாதிக்கிறார் அருள்வார் நரசிங்க பெருமாள். சிங்கபெருமாள் கஷேத்திரம் வந்து வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு சிறிய குன்று போல இருக்கிற ஒரு குடைவரை கோவில் இந்த நரசிங்க பெருமாள்.
மலை மலை மாதிரி மலை இருக்கிற ஒரு கோவில், குடைவரை கோவில். இந்த மலையாக இருக்கிற பாடலாத்திரினா மலைன்னு அர்த்தம். அப்படியே மலையே சிவம்னு சொல்றது போல இங்கே மலையே நரசிம்மம், அதுதான் இங்கே விசேஷம். அப்படியே ஒரு குடைவரை கோவிலுக்குள்ளார நரசிம்மமூர்த்தி அகோபலத்தில் ஆண்டாள் சன்னதியும் கூட அப்படித்தான் குடைவரை கோவில்ல அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. மலை மலைக்குள்ளார இருக்கிற ஒரு கோவிலாக ஆண்டாள் சிங்கபெருமாள் கோவில், நரசிம்ம கஷேத்திரம், ரொம்ப அற்புதமான கஷேத்திரம் இந்த கஷேத்திரம் ஆண்டாள் சன்னதி. இப்படி ஒரு மலை, அந்த மலையில தான் உள்ள குடைவரை கோயிலாக நரசிங்க பெருமாள் உக்கிரத்தோடு இருக்கிறவர், நம்மளை சுற்றி இருக்கிற துஷ்ட சக்திகளை எல்லாம் போக்கக்கூடியவர் நரசிங்க பெருமாள். ஒரு சின்ன குன்று, இந்த சின்ன குன்று அதில் தான் இந்த சிறப்பு. மொத்தம் பெருமாளுடைய பத்து அவதாரங்கள். இந்த பத்து அவதாரங்கள்ல நரசிம்ம அவதாரமும் ஒன்று. அதே போல் இன்னொரு சிறப்பு, இந்த பத்து அவதாரங்கள்லேயே நரசிம்ம அவதாரம் தான் ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளார அப்படிங்கிறதுக்குள்ளார இருக்கிற நேரம். அந்த நேரம் தான் சாயங்காலமும் இல்லாத, இருட்டும் இல்லாத, பகலும் இல்லாத ஒரு அந்தி சாயிர நேரம். அதுதான் ஒரு பிரதோஷ காலம். அதனால் பிரதோஷத்தன்னைக்கு நரசிம்மரை தரிசனம் பண்ணுறதும் பிரார்த்தனை பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்கிறது போல் கருவறையில் இருக்கிற அந்த விமானம் இருக்குல்ல, அந்த விமானத்தை பற்றி நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அந்த விமானம் தரிசனமும் கோடி புண்ணியம் தான். அப்பேற்பட்ட ஒரு விமான தரிசனம் தான் நரசிம்ம கஷேத்திரத்தில் பாடலாத்திரி சுவாமிகளுடைய அந்த தரிசனம் பாருங்க, விமான தரிசனம். இந்த மந்திரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை சொல்லணும்னாக்க நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி கொடுத்துருவார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் முக்தியும் முக்தியும் நமாம் யகம். இதை மட்டும் டெய்லி நூத்தி எட்டு தடவை சொன்னா போதும். நம்ம எதுக்கெல்லாமும் நேரம் செலவழிச்சோம், இதை செஞ்சா போதும். இதுக்கு என்ன அர்த்தம்னு இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கோபம், வீரம், தேஜஸ், அதாவது முகத்துல பிரகாசம் கொண்ட மகாவிஷ்ணுவோட அவதாரமான நரசிங்க பெருமாளே, எல்லா திசைகளையும் பார்த்துட்டு இருக்கிற உங்ககிட்ட இருந்து தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது. எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்துக்கே மரணத்தையும் காட்டு எல்லாமும் நீயாவே இருக்கிற, உன்னை மனசார வணங்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம் சொல்லப்படுது. இதை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லப்படுகிற அந்த அதிகாலை நேரத்துல சொன்னாக்க இன்னும் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஓம் நரசிம்மாய நமக. அது நரசிம்மருக்கு உண்டான காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்ராய தீமகி தன்னோ நரசிங்க பிரச்சோதயாத். இது வந்து நரசிங்க காயத்ரி மந்திரம். இந்த மகா மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் யார் ஒருவர் கெட்டியா பிடிச்சிக்கிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அவர்களுக்கு சகல சம்பத்துகளுமே ரொம்ப உண்டு. இதை பார்த்து அதே கோவில்ல போட்டிருக்கு. நரசிங்கரை இஷ்ட தெய்வமா வழிபடுறவங்க எட்டு திசைகளையும் புகழ் பெறுவார்கள். எண்ணம், சொல், செயல், இந்த மூணு முக்கியம் இல்லையா? எண்ணம் நினைக்கிறது, சொல் வார்த்தை, செயல். எண்ணம், சொல், செயலால நரசிங்கரை வழிபட்டு வந்தா எதிரிகள் காணாமல் போயிடுவாங்க. நரசிம்மர் அப்படிங்கிற பெயரை கேட்டாலே கோழையும் பலசை ஆயிடுவான். அப்படி ஒரு சக்தி மிகுந்த திருநாமம் தான் ஓம் நரசிம்மாய நமக. நரசிம்மன் அப்படின்னா ஒளி பிழம்புன்னு அர்த்தம், ஜோதி பிழம்புன்னு அர்த்தம். இந்த பிரார்த்தனா ஸ்தலத்துல நரசிம்மரை வேண்டி பலன் பெற்றவர்கள் நேர்த்திக்கடனா இங்குள்ள துலாபாரம் பார்த்தோம் இல்லையா, அந்த துலாபாரத்தின் மூலம் எடைக்கெடை நாணயங்கள் தர்றது, அரிசி வழங்குறது, நவதானியங்கள் கொடுக்கறது, சர்க்கரை கொடுக்கறது, வெல்லம் வழங்குறது, கற்கண்டு வழங்குறது, பழ வகைகளை வைத்து நேர்த்திக்கடன் செலுத்துறதெல்லாம் கூட இந்த க்ஷேத்திரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. நரசிங்கர் எங்கெல்லாம் அருள் பாலிக்கிறாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேய பெருமாள் நிச்சயமா இருப்பாருங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அடித்த கை பிடித்த பெருமாள் அப்படிங்கிற பெயரும் நரசிம்மருக்கு பொதுவாகவே உண்டு. அதாவது பக்தர்களை உரிமையோடு அடிப்பார், கேட்ட மறு வினாடியே உதவுபவர் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். நரசிங்கருக்கு மிகவும் பிரியமானது என்ன? இளநீர். ஏன்னா உக்கரத்தோட இருக்காரு இல்லையா, குளிர்ச்சியாக்கிறதுக்கு இளநீர். பானகம், பானகமும் குளிர்ச்சி தன்மை கொண்டது. பழ வகைகள், புளியோதரை, சக்கரை பொங்கல், தயிர் சாதம், கல்கண்டு, இதெல்லாம் அவருக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய நல்ல நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயங்கள். பக்தர்கள் இந்த சின்ன ஒரு குடைவரையில கிரிவலமும் வரலாம். அப்படி கிரிவலத்தை வந்துட்டு முறையே தியான மண்டபத்துல உட்கார்ந்து மூலவரையும் கொடிமரையும் மலைத்தை மலையையும் நினைச்சிட்டு வேண்டிட்டு பிரார்த்தனை செஞ்சாக்க அது அத்தனையும் நிறைவேறும், ஈடேற்றி தருவார் நரசிங்க பெருமாள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலாத்திரி சிங்கப்பெருமாள் கோவில் ஸ்தலபுராணம் சொல்லுகிற ஒரு அற்புதமான விஷயம். இங்க இருக்கிற அந்த அமானுஷ்யத்தினுடைய சிறப்பும் அதுதான். தொடர்ந்து ஒன்பது சனிக்கிழமைகள் நரசிங்க பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு சின்னதான இந்த மலையை ஒரு குன்று, அதை வலம் வந்து வேண்டிக் கொண்டாலே நம் துன்பமெல்லாம் காணாமல் போயிடும், துயரமெல்லாம் வடிஞ்சு போயிடும், கவலைகள் எல்லாம் காணாமல் போயிடும். நமக்கு இனி நல்லதை செய்வார் நரசிங்க பெருமாள்.
அது என்ன அடித்த கை பிடித்த பெருமாள்?
இதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்லோகம் தான். நமக்கு எல்லாமா இருக்கிற கடவுள். நம்ம சொல்றோம்ல, எனக்கு எல்லாமா நீ இருக்கிற அப்படின்னு நம்ம சக மனிதர்கள்ட்டயே சொல்லிக்கிறோம். அது மாதிரிதான் பகவான் நரசிங்க பெருமாள் எனக்கு நமக்கு எல்லாமா இருக்கிறவர். மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, யதோ நரசிம்ம, பரதோ நரசிம்ம, யதோ யதோ நரசியாகி ததோ நரசிம்ம, நரசிம்மா தேவாத் பரோ ந கஷ்டித் தஸ்மான் நரசிம்மம் சரணம் பிரபத்யே அப்படிங்கிறது. நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மர் தான், தோழனும் நரசிம்மர் தான், அறிவு நரசிம்மர் தான், செல்வம் நரசிம்மர் தான், எஜமானன் எனக்கு முதலாளி நரசிம்மர் தான், எல்லாமே நரசிம்மர் தான். இந்த உலகத்துல நரசிம்மர் தான் எல்லாமே. அந்த உலகத்திலும் நரசிம்மர் தான் எல்லாமே. எங்கெங்கு செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே உம்மை காட்டிலும் உயர்ந்தவர் யார் இருக்கா இங்க, நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கான மந்திரத்துக்கான அர்த்தம் சொல்லப்படும். இந்த மந்திரத்தையும் நாம தினம்தோறும் சொல்லலாம். இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம், எல்லா கோவிலையும் ஸ்தல விருட்சம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கோவிலில் வரக்கூடிய சம்ரோக்ஷணம் ரொம்ப அற்புதமாக வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. சம்ரோக்ஷண திருவிழா இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க போகுது, ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி. இங்கே இந்த இதுதான் இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம். அதிசயமான ஒரு குணம் கொண்ட மரம் பாருங்க. மழை அந்த பாறைகளுக்கு நடுவுல இந்த மரம் அழகா வேர் விட்டு நிழல் தந்து எப்படி இருக்கு பாருங்க. இது இந்த ஸ்தல விருட்சம் இந்த கோவிலுடைய பெருமையை இன்னும் சொல்கிற விதமா இருக்கு. இந்த ஸ்தல விருட்சத்துக்கிட்ட இரண்டு நிமிடம் நின்று மௌனமா நின்று பிரார்த்தனை செய்துக்கிட்டாலே நம்ம வம்சமும் சந்ததி சிறக்க வாழலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஸ்தல விருட்சத்துல நிறைய பேர் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க, குழந்தை பாக்கியத்துக்காக, கடன் நிவர்த்தியாகணுங்கிறதுக்காக, எதிரிகள் தொல்லையிலிருந்து மீண்டு வரணுங்கிறதுக்காக இங்கே வந்து அப்படி வேண்டிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. வந்து இந்த பாறை சின்னதொரு பாறை தான். இந்த பாறைக்கு கீழே தான் குடைவரை கோவிலாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே பல்லவர் காலத்துல தான் குடைவரை கோவில்கள் அதிகமாக கட்டி எழுப்பப்பட்டன, வழிபாடுகள் செய்யப்பட்டன அப்படிங்கிறது கல்வெட்டுகள் கூறுகிற ஒரு விஷயமா இருக்கு. இது ஒரு சின்ன குன்று தான். இந்த இதை வந்து நம்ம கிரிவலம் வந்து இது இது கிரிவலம்னு சொல்றாங்க. இப்படி கிரிவலமா வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே மகா புண்ணியங்களை நமக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க.
தாம்பரத்திலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் செங்கல்பட்டுக்கு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே மறைமலை நகருக்கு பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோவில் இருக்குது. சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷனும் கூட இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஐந்து நிமிடம் நடந்தாக்க சிங்கப்பெருமாள் கோவிலை வந்துடலாம். ஒரு சின்ன பாறைக்கு கீழே குடைவரை கோவிலாக நரசிங்க பெருமாள் இருக்கார். நம்ம சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற மிக முக்கியமான நரசிம்ம கஷேத்திரம் இந்த பாடலாத்திரி நரசிங்க பெருமாள் திருக்கோவில். சிங்கப்பெருமாள் கோவில் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்ததே இந்த பெருமாள் இங்கே குடிகொண்டிருக்கிறதுனால தான். ஜாபாலிங்கிற ஒரு மகரிஷியினுடைய கடும் தவத்தின் பலனாக நமக்கு கிடைச்சிருக்கார். அவருடைய அவர் கேட்டுக்கிட்டதுக்காக இங்கே வந்து உக்கிரமூர்த்தியாகவே இருக்கார். ஆனால் பக்தர்களுக்கு அவர் சாந்த சுரூபி. ஆனால் நம்மை சுற்றி இருக்கிற தீய சக்திகளுக்கும் எதிரிகளுக்கும் அவர் அதே உக்கிரத்தோடு இருந்து விரட்டி அடிப்பவர். நமக்கு யாரெல்லாம் கெடுதல் செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் விரட்டி அடித்து நமக்கு நன்மைகள் பலவற்றை தரக்கூடியவர் தான் சிங்கப்பெருமாள் கோவிலில் காட்சி தருகிற சேவை சாதிக்கிற நரசிங்க பெருமாள்.